இன்றைக்கி நம்ம Barakamon episode eight தான் பார்க்க போகிறோம்.
எபிசோடோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ மேனேஜர் சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு சரி நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமாக காலிகிராஃபி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பறவையோட ரெக்கையை எடுத்து அதெல்லாம் பண்ணுறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து அதெல்லாம் பண்ணுறான். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு கப் ஒரு கப்பு கடியில் வந்து இங்கே வந்து ஒரு பேப்பர் மேலே வச்சு அதுக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கும்போது பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணு வந்துடுவாங்க. வந்துட்டு ஹீரோவை பார்த்துருவாங்க. பார்த்தோன்னே ஹீரோ பதத்தில் கால் தடி இங்கு மேலேயே போய் மூஞ்சியை வச்சு விழுந்துடுறான். அப்புறம் மூஞ்சியில தொடச்சிட்டு நாரு ஓர பிறந்த நாளுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பான். சத்தமாக பேசாதீங்க, அது நாரு கேட்டுருவா, நாங்கெல்லாம் இன்னைக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி வைக்கலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதுக்காக தான் உங்கள்கிட்ட பணம் கேட்க வந்தோம், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு. ஏ எதுக்கு எங்கிட்ட மட்டும் ஆயிரம் ரூபாய் கேட்குறீங்க, பார்ட்டிக்கு ஆயிரம் ரூபாய் செலவாகுமான்னு கேட்டால் பார்ட்டிக்கெல்லாம் கிடையாது, கேக்கு மட்டும் தான் கேட்குறோம், என்னோட பாக்கெட் மணியில வச்சு கேக் வாங்க முடியாது, ஹீரோசி பார்ட்டிக்கு சாப்பாடு கொண்டு வரோம்னு சொல்லிட்டான், நீங்களும் ஏதாவது தனியாக கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. போகிறத பார்த்து ஹீரோ நான் தான் பணம் தரணும்ல அது பத்தாதா அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஹீரோவுக்கு வந்துட்டு நாருவுக்கு என்ன வாங்கி கொடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். நம்ம நாருவுக்கு டெடி பேர் வாங்கி கொடுக்கலாம், நான் டெடி பேர் வாங்கி கொடுத்தா பஞ்சிங் பேக்காக தான் பயன்படுத்துவோம். ரிப்பன் வாங்கி கொடுக்கலாம், நான் ரிப்பன் வாங்கி கொடுத்தா இடுப்பில் கட்டிட்டு சுற்றிட்டு இருப்போம். அவளுக்கு கம்முன்னு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துடலாம், இல்லை கண்ணாடி வாங்கி கொடுத்தா அதில் லேசர் லைட்டுன்னு சொல்லிட்டு நம்மளே அட்டாக் பண்ண வருவான். யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பீட்டில் சத்தம் போட்டு இருக்கும். அதை கேட்டதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கு தோணும், அவளுக்கு தான் பீட்டில் கலெக்ட் பண்ணுற பழக்கம் இருக்குல்ல, நம்ம கொஞ்சம் பீட்டில் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டை அடிச்ச பையனை தேடிட்டு போவான். அந்த பையனும் பீட்டில் தான் கலெக்ட் பண்ணிட்டு இருப்பான். அவங்ககிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பீட்டில் மட்டும் நீ கலெக்ட் பண்ணி தான் நான் நாரு கிஃப்டாக கொடுக்க போகிறேன்னு சொன்னோன்னே, இல்லை நான் தான் நாருக்கு பீட்டில் கிஃப்டாக கொடுக்க போகிறேன், நான் அவருக்கு ரைனோசாரஸ் பீட்டில் கலெக்ட் பண்ணி கொடுக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் நான் நூறு பீட்டில் கலெக்ட் பண்ணி அவளுக்கு அந்த பீட்டிலாலேயே பெட்டு செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு நான் தான் பீட்டில் கொடுக்க போகிறேன், நான் கொடுக்குற கிஃப்ட்டு நீங்களும் கொடுக்காதீங்க சென்சி அப்படின்னு சொல்லுவோம். சொன்னோடனே பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பசங்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நாங்கள் வந்து கேண்டிஸ் கொண்டு போய் கொடுக்க போகிறோங்கிற மாதிரி அந்த பசங்க சொல்லுவாங்க. சரி சரி நீங்கள் அவளுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறத பற்றி நல்லா யோசிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஹீரோ யோசிப்பான், அவளுக்கு என்னதான் கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு. ஓ நான் யோசிச்சிட்டேன், நான் ஸ்டாக் பீட்டில் பிடிச்சிட்டு போய் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த பையன்கிட்ட கேட்பான், நீ எப்படியோ நூறு ரைனோசாரஸ் பீட்டில் பிடிக்க போகிறீங்களா, அதில் எனக்கு ஒரு ஸ்டாக் பீட்டில் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தூண்டில் வாங்குவான். வாங்கினோடனே இந்த நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது ஈஸியாக இருக்காது சென்சே, நீங்கள் போனோடனே ஈஸியாக பிடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பசங்களும் ஒன்று சொல்லுவான். சொல்கிறத கேட்டு ஹீரோ இருந்துட்டு நீங்கள் குட்டி பசங்களாக இருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் நான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறேன்னா நான் ஈஸியாக பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு வீட்டில் இருக்கும், அதை பிடிக்கலான்னு ஹீரோ போய் போய் பிடிக்க பார்ப்பான். ஆனால் அது ரொம்ப ஹைட்டில் இருக்கும். அதனால் அந்த பையன் மரத்து மேலே ஏறி பீட்டில் எடுத்து பார்ப்பான். ஆனால் அது ஒரு பெண் வீட்டில் இருக்கும், அதனால் அதை அப்படியே விட்டுருவான். விட்டு கீழே இறங்கி வந்து சென்சே அவ வீட்டில் பிடிக்கிறவரை மட்டும் அது முடிஞ்சிடாது, நீங்கள் எப்படியோ பிடிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நாரும் சலிச்சு போயிடுவா, எவ்வளோ தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பான். அங்கே அந்த ரெண்டு பசங்களும் நான் ஒரு வீட்டில் பாட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். இவங்க ரெண்டு போட்டி போட்டு போவாங்க, நான் தான் பிடிப்பேன் நான் தான் பிடிப்பேன்ட்டு ஓடி போய் ஹீரோ பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு அது என்ன பீட்டில்னு பார்த்தா அது நார்மலான ட்ரோன் பீட்டிலாக தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுருவாங்க.
விட்டு போட்டு அவன் வலையை வாங்கிட்டு இந்த பசங்களாம் சென்சே எப்படியோ பிடிக்க மாட்டார், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அவர் எப்படியோ தோற்று தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஹீரோ வந்துட்டு நான் இவங்ககிட்ட தோக்க மாட்டேன், நான் அந்த குட்டி பசங்ககிட்ட தோத்துருவேன்னு நினைக்கிறேன், நான் கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசி கட் பண்ணி அந்த பசங்களை காமிச்சா அந்த பசங்க மறுபடியும் ரைனோசாரஸ் பீட்டில் ஒன்று பார்த்துருவாங்க. அதை பார்த்துட்டு அது ரொம்ப ஹைட்டாக, அதனால வந்து பீட்டா ஃபார்மேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று மேலே ஒன்றா ஏறி உட்காந்துட்டு அதை பிடிக்கலான்னு ட்ரை பண்ணுவாங்க. கரெக்டாக பிடிக்கிற மாதிரி பக்கத்தில் வந்தோடனே கீழே இருந்த பையனால் தாங்க முடியாமல் கீழே விட்டுருவான். விட்ட உடனே எல்லாம் விழுவாங்க. ஹீரோ ஒரு ஏணியை கொண்டு வந்துட்டு அந்த பசங்களையும் பிடிச்சிருவான். அந்த பசங்களாம் பாட்டு கட்டுவாங்க, நீ என்ன போலையா அப்படின்னு கட்டினோடனே thank you கூட சொல்ல மாட்டீங்களா, நான் ஒரு அன்பீட்டபிள், இனிமேல் தான் நீங்கள் என்னோட திறமையை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏணியை போட்டு மரத்தில் ஏறி அதை பிடிக்கிற மாதிரி போயிட்டு அப்படியே நின்றுவான். பசங்க இருந்துட்டு ஏன் அப்படியே நிற்கிறேன்னு கேட்டோடனே இது கடிச்சிரும்பா, கடிச்சா நோய் வந்துடும் சொன்னோடனே அது கடிக்கவும் கடிக்காத நோயெல்லாம் வராது, புடியா புடியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவனும் இதெல்லாம் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ பூச்சி தொடவே மாட்டா, அப்புறம் எதுக்கு ஏன் அங்கே பூச்சி கொடுக்க வந்த அப்படிங்கிற மாதிரி பசங்கெல்லாம் கேட்டு திட்டிகிட்டு இருப்பாங்க. இப்படி திட்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ அதை பார்த்துட்டு இது பார்க்கறதுக்கு பளபளப்பாக இருக்குது, அப்படியே கருப்பம்பூச்சி மாதிரியே இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது பசங்களாம் கருப்பம்பூச்சி இதுவெல்லாம் ஒன்றும் கிடையாதுயா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. கத்திட்டு இருக்கும்போது அந்த பூச்சி திடீர்னு ஹீரோவோட மூஞ்சியில வந்து உட்காந்து அப்புறம் ஹீரோ பயந்துட்டு கீழே விழுந்துட்டு படுத்து உருண்டிட்டு கிடப்பா, ஐயோ பூச்சி எனக்கு கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அந்த பசங்களாம் அதை பார்த்துட்டு ஆள் பூச்சி பிடிப்பான்னு நினைக்கிறியா, இல்லை கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. பையன் நின்று கத்திட்டு இருப்பாங்க, வாங்க இங்கே வாங்க, இங்கே ஒரு பெரிய பீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து பார்ப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா அது கோல்டன் கலரில் இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த மொட்டை அடித்த பையன் இது ஹெர்குலஸ் பீட்டில், இது ரொம்ப வேறு லெவலில் இருக்குது, இது ரொம்ப ரேரான பீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நான் டிவியில் தான் பார்த்துருக்குறேன், எனக்கு தெரிஞ்சது எங்கேயோ ஒன்று தப்பிச்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேன், இது டிவியில் காட்டினாங்க இருபதாயிரம் ரூபாய் அம்மா அந்த பீட்டில் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பான். நம்ம ஹீரோ யோசிப்பா இருபதாயிரமா ஒரு பீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ கிட்ட கேட்பாங்க, எனக்கு லேடரை மட்டும் கொடுங்க, நான் அதை எப்படியே எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஹீரோவை கொடுத்துருவா. சரி இந்தாங்க போய் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருவான். கொடுத்தோடனே லேடரை போட்டு இந்த மொட்டை அடிச்ச பையனு மேலே ஏறுவான். மேலே ஏறி போய் பிடிக்கலான்னு போகும்போது ரொம்ப ஹைட்டில் இருக்கும், அதை பிடிக்கவே முடியாது அவனால். அதனால் எல்லாம் சேர்ந்து ஹீரோவை கெஞ்சுவாங்க, நீ போய் பிடி, நீ போய் பிடி சென்சி, ப்ளீஸ் சென்சி போங்க, நீங்கள் பிடிச்சதை பற்றி நாங்கள் நாருட்ட சொல்கிறோம், ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சினோடனே ஹீரோவை சரி நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி மெதுவாக போய் அதை அப்படியே பிடிச்சிருவா கஷ்டப்பட்டு. பிடிச்சோடனே அந்த பசங்க சந்தோஷத்தில் எல்லாம் சுற்றி கத்தி குதிச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோவோட ஏணி யாருமே பிடிக்க மாட்டாங்க. அதனால ஹீரோ தவறி கீழே விழுந்துருவான். கீழே விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரே நாளாக ரெண்டு தடவை கீழே விழுந்துட்டீங்க சென்சி, எனக்கு தெரிஞ்சது உங்களோட திறமையாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த மொட்டை பையன் வந்துட்டு விட்டுறாதீங்க, நல்லா லைட்டாக பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான். ஹீரோவோ இருபதாயிரம் ரூபா இல்லை நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி எடுத்து காமிப்பான். அந்த பசங்களாம் திறந்து பார்த்தோன்னா அது நகரவே நகராது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த செத்துருச்சுன்னு. அப்புறம் அந்த பையங்களாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, நீ கீழே விழுகும்போது அதையும் சேர்த்து நசுக்கிட்டீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு திட்டிட்டு பயங்கரமாக ஹீரோ அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே அந்த மொட்டை அடிச்ச பையன் அழுவ ஆரம்பிச்சிருவான், நான் அதை நாறு கொடுக்கலான்னு இருந்தேன், நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்கன்ட்டு. அந்த வீட்டில் தோண்டி புதச சமாதி கட்டியிருப்பாங்க. அதை ஹீரோ அந்த சமாதிக்கிட்ட போய் என்னை மன்னிச்சிரு வீட்டிலன்னு சொல்லி சாரி கேட்டிருப்பான்.
அதை நம்ம மொட்டையடிச்ச பையனும் அதை பார்த்துட்டு இந்தாங்க செஞ்சு இந்த பீட்டில் எடுத்துக்கோங்கன்ட்டு கொடுப்பான். கொடுத்தோடனே ஹீரோ பார்த்துட்டு நான் எடுத்துக்கலாமாங்கிற மாதிரி கேட்பான். ஆமாம் நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்களும் நானும் ஒரு பிறந்தநாள் கிஃப்ட் கொடுக்கணும்னு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரியவர் என் கூட வந்து இது மாதிரி விளையாண்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி இதை கொடுப்பான். கொடுத்தோடனே ஹீரோ பார்த்து அதை எப்படி பிடிக்கிறதுனே தெரியாது. நீங்கள் பின்னால் இருந்து பிடிங்க செஞ்சேன்னு அவன் பின்னால் இருந்து பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு ஏதோ நான் பிடிச்சிட்டேன், நான் உங்கள் லெவலுக்கிட்ட வந்துட்டுன்னு நினைக்கிறேன், நான் உங்களோட விளையாடுறதுக்காகலாம் ஒன்றும் இது பண்ணல, ஆனால் இனிமேல் தயாராக இருங்க, நான் உங்களோட போட்டி போடுறதுக்காக வருவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லுவான். சொல்லிட்டு இருக்கும்போது அதை பிடிச்சி விரல மறுபடியும் கடிச்சிடும். அப்புறம் இவங்கெல்லாம் ஹீரோவோட வீட்டுக்கு வருவாங்க. ஹீரோ வீடு திறந்து பார்க்கும்போது அந்த இடத்துல எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே வீடு சாத்தி இருந்துச்சுல, நீங்களே இப்படி உள்ள வந்தீங்கன்னு கேட்பாங்க. கேட்குறத பார்த்து நீங்கள் எங்களுக்கு குறைச்ச மதிப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வர்றதுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிருந்தே இந்த வீடை நாங்கள் தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாவி எடுத்து காமிப்பான். ஆனால் ஒரு நாள் வந்து என்னோடய பைக்கியை சரி பண்ணுறதுக்காக ஹார்ட்வேர் ஷாப் போயிருந்தேன். அப்போ அந்த வீட்டுக்கான நான் அஞ்சு கீ வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொரு கீ யார் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி கா சொல்லுவான். ஒரு கீயை ஹீரோவோட கொடுத்துட்டு மற்ற கீழே யார் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுவான். சொன்னதுக்கப்புறம் கடைசி கீ எங்கே, நாலு பேர் சொல்லியிருக்கிறேன், ஆனால் அஞ்சாவது கீ எங்கே இருக்குன்னு கேட்டோடனே அஞ்சாவது கீ நான் மலையில் விளையாண்டுருக்கும் போது தொலைச்சிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு நீங்கள் கிஃப்ட் ரெடி பண்ணிட்டீங்களான்னு கேட்பா ஹீரோ. அதுவா ஃபஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணும் நான் வந்து பபுள் ரேப்பர் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து காமி. பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு நான் மயிலிறகுகளை எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து காமி. ஹீரோ நீங்கள் கூட ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போ. உள்ளே போனோடனே நம்ம நம்ம ஹீனா ஓடி வந்துட்டு நம்ம நாரு வந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொன்னோடனே எல்லாம் அந்த பார்ட்டி பப்பில் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருப்பாங்க வெடிக்கலான்னு. வெடிக்கலான்னு ரெடியாக இருக்கும்போது அந்த பொண்ணுங்க சொல்லுவாங்க, நீங்கள் இல்லைன்னா அது மாதிரி பண்ணியிருக்க முடியாது சென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ யோசிப்பான், நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். யோசிச்சுட்டு இருக்கும்போது பிளாக் ஹேர் வச்ச பொண்ணும் நம்ம இனிமேல் வருஷம் வருஷம் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும். அந்த பொண்ணு மயிலிறகை வந்து ஹீரோவோட மூக்கில் வச்சிருவா. வச்சோடனே ஹீரோ தும்மியாக தெரியாமல் வெடிச்சிடும். வெடிச்சோடனே கரெக்டாக அந்த பொண்ணு வந்துடும். இல்லை ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அதை வெடிச்சிருவான். நம்ம ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணும் நம்ம ஹீரோவை மாட்டி விட்டுருவோம். சென்சே தான் ஃபஸ்ட்டு உனக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறாருன்னு சொன்னோடனே சென்சே இருந்துட்டு இல்லை என்னால் கொடுக்க முடியாது, நான் கடைசியாக கொடுத்துட்டேன்னு சொன்னோன்னா எல்லோரும் பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொடுங்க, நீங்கள் தான் கொடுக்கணும், நீங்கள் தான் கொடுக்கணும்னு அவனை தேடி ஒரு பவுச் மாதிரி ஒன்று எடுத்துருவாங்க. அதை மீவை எடுத்துகிட்டு போய் நம்ம நாருட்டு கொடுத்துருவான். நாரு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் நான் ஒரே ஒரு தடவை மட்டும் நீ சொல்கிறத அப்படியே கேட்குறேன்னு சொல்லி அதை பார்த்துட்டு எல்லாருமே ஓ அது நல்ல கிஃப்ட்டு தான், நல்ல கிஃப்ட் தான் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம நாரு கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்து ஏய் சூப்பராக எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவோம். கட் பண்ணி அடுத்த நாள் காமிச்சா ஹீரோ சன்ஃப்ளவருக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருப்பான். இந்த சன்ஃப்ளவர்லாம் யார் நட்டினாங்கன்னு தெரில, எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில, ஒருவேளை நான் இங்கேருந்து போயிட்டுனா அந்த பூலாக வாடிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம நாரு புதர்லேருந்து வந்துடுவான். அவள் கத்திட்டு வரதை பார்த்து நான் அந்த புதற்குள்ளெல்லாம் நான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அது ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நான் வயசானவங்களாம் கிரேவை பார்க்க போகிறாங்க, உங்களையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நம்ம ஹீரோவும் நாருவும் கிளம்பி போவாங்க. அந்த இடத்துல போயிட்டு இருக்கும்போது நாருவோட தாத்தா இருந்துட்டு ஹீரோவை கூப்பிடுவாங்க. ஹீரோ போயிட்டு பரவாயில்லையா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வெளியூரில் தான் வந்திருக்கிறேன், நான் வரலாமான்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் பரவாயில்ல, இங்கே ஃபயர் ஒர்க்ஸ் நடக்க போகுது, நாரும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, எனக்கு வயலில் வேலை கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம அதை முடிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார். சொல்கிறத கேட்டோடனே ஹீரோ இது கெட்ட சகுனம் தானே, இந்த மாதிரி ஒரு நாளில் அது வெடிப்பாங்க அப்படின்னு கேட்டோடனே இதெல்லாம் இந்த ஊரில் நார்மலாக தான் சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். நான் இதுக்கு முன்னால் அந்த மாதிரி கிரேவுக்கெல்லாம் வந்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல யார் ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஹீரோ சாமி கும்பிட்டு இருக்கும்போது நம்ம நாரு வந்துட்டு நம்ம லேந்தர்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும் செஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. லேந்தர்ஸா அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்கும்போது அந்த இடத்துல பேப்பரான லேந்தர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ஹீரோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது நாரு வந்துட்டு ஒரு கேண்டில் எடுத்து காமிச்சிட்டு இந்த கேண்டில் அணையிற வரைக்கும் நம்ம இங்கே தான் செஞ்சு இருக்கணும், கிரேவ் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதை பார்த்த உடனே ஹீரோ இது அணையிறக்க ரெண்டு மணி நேரம் ஆகும் போல் இருக்குது, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம நாறு வந்துட்டு நிறைய பட்டாசெல்லாம் வாங்கி வச்சுருப்பான். இதை காட்டிட்டு இது அந்த பட்டாசெல்லாம் நான் வச்சுருக்கிறேன், ஏன் நமக்கு போர் அடிக்காத செஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்போம். அங்கேருந்து ஒரு பாட்டியை நான் உள்ளே வரலாமான்னு கேட்டு உள்ளே வருவாங்க. உள்ளே வந்துட்டு நாங்கள் ஒரு ஊதுபத்தி கொளுத்தலான்னு தப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லி ஊதுபத்தி கொளுத்திட்டு வேண்டிகிட்டு இருப்பாங்க. நீ போயிட்ட, ஆனால் நான் எப்படியோ இவ்வளோ நாள் உயிரோடு இருந்துட்டு அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்துட்டு அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பான். இந்த பாட்டியை வேண்டிட்டு இது நம்ம நாருவோட பாட்டி தான், அவங்க என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ நான் அங்கே இருக்கிறது பரவாயில்லையா, என்னை மாதிரி ஒரு வெளியாள் இங்கே இருக்கலாமா, அவங்க நான் இருக்கிறதுனால கோவமானு பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இல்லை அப்படிலாம் அவங்க ஒன்றும் கோவப்பட மாட்டாங்க, அந்த கேண்டில் பாரு அது எப்படி எரியுது, அது மேலே கீழேன்னு நல்லா தானே எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த கேண்டில் மாதிரி தான் அவங்களும் இப்போ அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு அர்த்தம், நீ ஒன்றும் மனசை தளர விட்டுறாத அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. ஹீரோ அங்கேருந்த மெழுகுவர்த்தியில எடுத்துட்டு லைட் இருக்கான்னு சொல்லி கேட்டோடனே மே மேலே பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஹீரோவை என்னென்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே நிறைய பேராசூட்டில் கீழே விழுந்துட்டுருக்கு. ஹீரோ அதை பிடிக்கலான்னு நின்றுட்டு இருக்கும்போது அங்கேருந்து நம்ம ப்ரௌன் ஹேரை வச்ச பொண்ணு ஓடி வந்து ஹீரோவை தள்ளிவிட்டு அதை பிடிச்சிடுவோம். பிடிச்சிட்டுனா அதை பிடிச்சிட்டா பிடிச்சிட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுருப்போம். நம்ம நாரும் எனக்கும் அதே மாதிரி ஒன்று வேணும்னு சொன்னோன்னே இதுதான் லாஸ்ட்டு நாள், நான் அடுத்த தடவை கண்டிப்பாக உனக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் கோவமாக எந்திரிச்சு அங்கே இருக்கிற அங்கேருந்து விளக்கு மெழுகுவர்த்தியில எடுத்துகிட்டு இவங்க நடத்தி முறைச்சி பார்ப்போம். இவன் ரெண்டே பார்த்து பயந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா சென்சே, நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், முறைக்காதீங்க சென்சே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த பொண்ணுங்களும் ஹீரோட்ட இந்த மாதிரி கிரேவுக்கு வரதெல்லாம் உங்கள் ஊரில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு கேட்பாங்க. ஹீரோ ஆமாம், அது டோட்டலாக எங்கள் ஊரில் வித்தியாசமாக இருக்கும், முக்கியமாக நாங்கள் ஈவினிங்கில் இங்கே வரமாட்டோம், ஃபயர் ஒர்க்ஸ் வைக்க மாட்டோம், கிமோனா போட்டு வரமாட்டோம், இந்த மாதிரி கேண்டில் பற்ற வச்சு இந்த மாதிரி லேத்தர்ஸ் எல்லாம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது போய் உட்காருவாங்க. உட்காந்துட்டு ஹீரோ சொல்லுவான், நான் அதிகமாக அந்த மாதிரி சமாதிக்கெல்லாம் அதிகமாக வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாங்களும் அதிகமாக வரமாட்டோம், நான் வந்து பீச்சை பார்க்க வருவோம், அப்புறம் வந்து ஓனியை பார்க்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஹீரோ ஓனின்னு என்னென்னு கேட்பா. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே சைட்லேருந்து நிறைய பேர் வித்தியாசமாக மாஸ்க் போட்டு வரும். அவங்கள பார்த்து நம்ம பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு இவங்க தான் ஓனி, ஒரு குடும்பத்தில் வந்து புதுசாக ஏதோ ஒரு இறப்பு நடந்துருந்துச்சுன்னா அந்த கல்லறைக்கு முன்னால் போய் நின்றுட்டு இவங்க டான்ஸ் ஆடுவாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அது ஹீரோக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். பாட்டு இது நம்ம மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ண மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்டுருக்கும்போது, இல்லை அது ஒன்றும் வெளிநாட்டு மொழிலாம் கிடையாது, அது நம்ம மொழி தான். அந்த ஓனியெல்லாம் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருப்போம். அதில் கடைசியாக ஒரு ஓனி நின்றுட்டு நம்ம ஹீரோவே முறைச்ச பாட்டு இருக்கு. ஹீரோ அதை பார்த்தோன்னே பயந்துருவா பயம். அப்புறம் அந்த ஓனி பயங்கரமாக சிரிச்சுட்டு அதோட மாஸ்க்கு தூக்கி காமி அந்த ஓனி வேஷம் போட்டு நம்ம ஹீரோ சீதர் அவனும் சிரிச்சுட்டு உங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம் செஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும். நீ ஏன்டா அங்கே சுற்றிட்டு இருக்கிறேன்னு சொல்லி ஹீரோ கேட்பான். கேட்ட உடனே இந்த பாட்டில் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் ஆளுங்க கம்மியாக இருந்தனால நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த மற்ற ரெண்டு ஓனி வேஷம் போட்டவங்களும் ஹீரோசியை கூப்பிடுவாங்க, வாங்கடா என்ன கிரேவ் நிறையா இருக்குது போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, எனக்கு கால்லாம் பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். என்ன மூணு கிரேவ் தான் இருக்குது, சீக்கிரமாக முடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஹிரோஷி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே போவான். ஏன்னா அவனுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை பார்க்கலான்ட்டு பின்னாலே. அப்புறம் நம்ம பிளாக் ஹேர் வச்ச பொண்ணையும் ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணையும் காமிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து நல்லா அந்த ஊருக்காரங்களோட நல்லா பாண்ட் ஆகிட்டான், இந்த ஊருக்காரங்கள ஒருத்தனாக மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பிளாக் ஹேர் வச்ச பொண்ணு நீ மறந்துடாத, அவர் கொஞ்ச நாள் தான் நம்ம கூட இருப்பார், அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் முடிஞ்சோன்னா அவர் போயிடுவாருங்கிறத நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னே ப்ரௌன் ஹேரை வச்ச பொண்ணு டாப்பிக்கை மாற்றிடுவான், நீ ஹோம் ஒர்க்னா பண்ணலையே அப்படின்னு. கட் பண்ணால் நைட் ஆகிரும். நைட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோவும் நாரும் வருவாங்க. அவங்க வந்தோடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பட்டாசு வெடிக்கலாம்னு சொல்லி பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வெடிச்சிட்டு இருக்கும்போதே வில்லேஜ் சீஃபும் அவங்களோட ஒய்ஃபு வந்துடுவாங்க. வந்துட்டு நாங்கள் ஊதுபத்தி கொளுத்த போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு பின்னாலேயே அந்த கடை வச்சிருக்கிற பாட்டியும் நானும் வந்து ஊதுபத்தி கொளுத்த போகிறேன்னு சொல்லி வந்துடுவாங்க. பின்னாலிருந்து நம்ம ப்ரௌன் ஹேர் வச்ச பொண்ணோட அப்பா கத்திட்டே வருவார், நம்ம ஃபேமிலியோட கிரேவ் வாங்குறது அதை விட்டு போட்டு இங்கே வந்து விளையாண்டுருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு ஹீரோட்ட வந்துட்டு நீங்கள் தான் நான் வர சொன்னீங்கன்னு எங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். பின்னாலேயே நம்ம பிளாக் ஹேர் வச்ச பொண்ணோட தம்பியை வந்துட்டு உன்னை அம்மா அங்கே தேடிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லும்போது நான் இங்கே இருப்பேன் உனக்கு எப்படி தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்பான். அதுக்கு அந்த பையனும் நாங்கள் நாருவோட பாட்டிக்காக ஊதுபத்தி வைக்கலான்னு வந்தேன், அப்போ தான் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய் ஊதுபத்தி வைக்க ஆரம்பிச்சிருவான். அதை எல்லாத்தையும் பார்த்த ஹீரோ பிளாக் ஹேர் வச்ச பொண்ணுகிட்ட வந்து கேட்பான், ஏன் நாருவோட பாட்டி அவ்வளோ ஃபேமஸா அப்படின்னு கேட்டோம். இல்லை அப்படி சொல்ல முடியாது, அவங்க ரொம்ப கைண்டாளாகிட்டே நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாருவோட தாத்தா வந்து எப்போவுமே ஃபார்மிங் பண்ணுறதுல பிஸியாகவே இருப்பார். அதனால வந்து நாரு எப்போவுமே தனியாக இருப்பாள். அதனால இந்த வில்லேஜில் இருக்கிறவங்க வருஷம் வருஷம் இங்கே வந்து நாரு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ யோசிப்போம், ஆமாம் நம்ம நாருவோட பேரண்ட்ஸை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நாருக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம ஒரு நாள் இந்த ஊரை விட்டு போனதுக்கப்புறமே நாரு சந்தோஷமாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாரு வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது நாரு வந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் அங்கே தான் இருக்க போகிறேன், இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லி ஹீரோ கத்திட்டு இருப்பான். கத்திட்டு இருக்கும்போது இதெல்லாம் உங்களால் தான் சென்சே, நீங்கள் இருக்கிறனால தான் நீ ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுவான். கொஞ்சம் நேரம் கழிச்சு காமிப்பாங்க, எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. கரெக்டாக பார்த்தா அந்த இந்த மெழுகு பற்றியும் அணைஞ்சிரு. அதை பார்த்தோன்னே நாரு வந்து இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சோகமாக பாட்டு பாட்டு ஹீரோ இன்னொரு மெழுகுவர்த்தியை பற்ற வைப்பான். பற்ற வச்சுட்டு உங்கள் தாத்தா என்ன வரல இல்லை, அதனால் நான் கொஞ்ச நேரம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நாரு பயங்கரமாக சந்தோஷமாயிடும். சந்தோஷமாயிட்டு அவங்க கிராண்ட்மாவோட கிரேவ் கிட்ட போயிட்டு நான் இன்னும் உங்களோடய கொஞ்ச நேரம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த விளக்கு நல்லா வந்து மேலேயே கீழே எரியும். அதை பார்த்துட்டு கிராண்ட்மா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாரு சொல்லுவோம். இதோட இந்த எபிசோட் முடியுது.